தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் இருக்குல்ல, இப்போ இந்த உலகத்த உருவாக்குறதுக்கு நிறைய மூலப்பொருட்கள் தேவை. இந்த உலகங்கிறது என்னது? காங்கிரீட் கட்டடங்கள், போக்குவரத்து வாகனங்கள், இதுக்கெல்லாம் வந்து இப்போ காங்கிரீட் கட்டடமா அதுக்கு என்னெல்லாம் மூலப்பொருட்கள் தேவை? சிமெண்ட்டு தேவை, செங்கல் தேவை, மண் தேவை, அப்புறம் வந்து வயரிங் பண்ணுறதுக்கு வந்து நிறைய இரும்பு காங்கிரீட் கம்பிகள் தேவை, இரும்பு தேவை. இப்படி ஏகப்பட்ட மூலப்பொருட்களை வச்சு தான் இந்த இந்த காங்கிரீட் கட்டடங்களை உருவாக்கியிருக்கோம். தா ரோடு சாலைகள் போடுவதற்கு ஏகப்பட்ட தார் தேவைப்பட்டிருக்கிறது. தார், ஜல்லி, இப்படி அப்புறம் ட்ரை இப்படி ஏகப்பட்ட மூலப்பொருட்களை பயன்படுத்தி தான் இந்த உலகத்தை நம்ம உருவாக்கி வச்சுருக்கோம். போக்குவரத்து வாகனங்களுக்கு இரும்பு, ஸ்டீலு, இன்னும் பல வகையான மூலப்பொருட்கள், உலோகங்கள் பயன்படுத்தி அப்போ உருவாக்கி இதோட ஆயுட்காலம் எவ்வளோ? இவ்வளோ மூலப்பொருட்களை பயன்படுத்தி நாம் இந்த உலகத்தை உருவாக்கி வச்சுருக்கோம்ல, இதோட ஆயுட்காலம் எவ்வளோ? இன்றைக்கி இருக்கிற ஒரு கட்டடம் இன்னும் எவ்வளோ நாளைக்கு இருக்கும்? நம்ம இந்த உலகத்தை உருவாக்கணும்ல, இந்த இயந்திர அறிவியல் உலகம் இதோட ஆயுட்காலம் எவ்வளவு? இங்கே இருக்கிற கட்டடங்களோட ஆயுட்காலம் எவ்வளவு? ஒரு கட்டடம் இன்னும் எவ்வளோ நாள் இருக்கும்? நூறு வருஷம் இருக்குமா? ஒரு கட்டடத்தோட ஆயுட்காலம், ஒரு வீடு கட்டி வச்சுருக்காங்க, மக்கள்லாம் வீடு கட்டி வச்சுருக்காங்க, இந்த வீட்டோட ஆயுட்காலம் எவ்வளவு? அறுபது வருஷமா, நூறு வருஷமா? அதிகபட்சம் நூறு வருஷத்தை தாண்டாது. அப்போ இந்த உலகத்தில் இருக்கிற பெரும்பான்மையான கட்டடங்களோட ஆயுட்காலம் இன்னொரு நூறு நூறு வருஷத்தை தாண்டாது. அப்போ நூறு வருஷத்துக்கு அப்புறம் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை கட்டடங்களையும் நாம் இடித்து விட்டு இன்னும் புதிய கட்டடங்களை கட்ட வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை கட்டடத்தையும் இடித்து புதிய கட்டடங்களை கட்டணும். இதோட ஆயுட்காலமே நூறு வருஷம் தான் இருக்கும். கண்டிப்பாக இரநூறு வருஷமோ முந்நூறு வருஷமோ இருக்காது, நூறு வருஷம்தான் இருக்கும். அதுபோல் இப்போ இருக்கிற வாகனங்கள், உலகம் முழுக்க வாகனங்கள் இருக்குது. இதோட ஆயுள் காலம் இன்னும் எவ்வளோ? ஒரு இருபது வருஷமோ முப்பது வருஷம் தான். அதுக்கப்புறம் இந்த இந்த வாகனங்கள் கம்ப்ளீட்டாக மாற்றப்பட்டு புதிய வாகனங்களை நாம் வந்து பயன்படுத்த தொடங்கணும். அப்போ பார்த்தீங்களா, இந்த இயந்திர அறிவியல் உலகம் நிலையற்றது, இது வந்து நிரந்தரமானது கிடையாது அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு கருத்து மட்டுமே, இந்த ஒரு தகவல் மட்டுமே நமக்கு போதுமானதாக இருக்கிறது. ஏன்னா இந்த உலகம் இன்றைக்கி இயந்திர அறிவு இந்த உலகம் ஆயிரம் வருஷம் இருக்கும் அப்படின்னா, இன்றைக்கி இருக்கிற இந்த உலகத்தை உருவாக்குறதுக்கு எவ்வளோ உழைப்பு, எவ்வளோ மூலப்பொருட்கள் நாம் பயன்படுத்தியிருக்கோம். இப்போ இரும்பு, செங்கல், சிமெண்ட்டு, இப்படி பல வகையான மூலப்பொருட்களை வச்சு தான் இந்த உலகத்தை உருவாக்கி வச்சுருக்கோம் அப்படின்னா, அப்போ இன்னும் நூறு வருஷத்துக்கு தாண்டாது. இங்கே இருக்கிற கட்டடங்கள் எல்லாமே இன்னும் நூறு வருஷத்துக்கு தா- அப்போ இது எல்லாத்தையுமே இந்த உலகத்தை முற்றிலுமாக நாம் இடி இடித்து விட இடித்து விடுவோம். ஒரு நூறு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு புதிய உலகை நாம் உருவாக்க வேண்டும். இப்போ இருக்கிற கட்டடங்களோட ஆயுட்காலம் நூறு வருஷத்தை தாண்டாது அப்படின்னா இன்னும் நூறு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம கண்டிப்பாக நூறு வருஷத்துக்கு அப்புறம் இருக்க போகிற கட்டடங்கள் எல்லாமே கண்டிப்பாக புதுசாக தான் இருக்கும். இன்றைக்கி இருக்கிற கட்டடம், நீங்கள் வசிக்கிற வீடு கண்டிப்பாக இன்னொரு நூறு வருஷத்துக்கு அப்புறம் இருக்காது. நீங்கள் வசிக்கிற வீடு, நீங்கள் ஓட்டுற காரோ பஸ்ஸோ அல்லது இது எல்லாமே இன்னும் நூறு வருஷத்துக்கு அப்புறம் இருக்காது. அப்போ அன்னைக்கு வந்து புதுசாக, அப்போ இந்த உலகத்துக்கு மாற்றாகவே நம்ம புதியதொரு உலகத்தை ரெண்டாயிரத்தி ஒரு ஒரு நூறு வருஷத்துக்கு அப்புறம் உருவாக்கணும். அப்போ அதுக்கு எவ்வளோ மூலப்பொருள் தேவை, எவ்வளோ உழைப்பு தேவை? இந்த உலகத்தை உருவாக்குறதுக்கே நம்ம எவ்வளோ உழைப்பு போட்டிருக்கோம், எவ்வளோ மூலப்பொருளை போட்டிருக்கோம். இந்த இயற்கை வளத்தை சுரண்டி தான் இந்த மூலப்பொருளை வச்சு தான் நாம் இந்த உலகத்தையே உருவாக்கி வச்சுருக்கோம் அப்படின்னா, இன்னும் நூறு வருஷத்துக்கு அப்புறம் இப்ப இருக்கிற இந்த உலகம் ஃபுல்லாத்தையும் இந்த இப்ப இருக்கிற கட்டுமானங்கள் எல்லாத்தையும் இடிச்சுட்டு, அ கண்டிப்பா அது வந்து புதிய உலகத்த தான் நம்ம உருவாக்கி வச்சிருக்கணும். நூறு வருஷத்துக்கு அப்புறம் இது எல்லாமே இருக்காது. இங்க இருக்கிற எந்த கட்டடமுமே இருக்காது. புதிய கட்டடங்களை உருவாக்க வேண்டும். அந்த மாரி அப்ப நெனச்சு பாருங்க. அப்ப அதுக்கெல்லாம் இந்த பூமியில மூலப்பொருட்கள் இருக்குதா? மூலப்பொருட்கள் இருக்கு. அவ்வளோ தாராளமாவா இங்க இந்த பூமியில மூலப்பொருட்கள் கிடைச்சிட்டு இருக்குது? அதனால தான் என்ன பண்றாங்க, இந்த வே வேற்று கிரகங்களுக்கெல்லாம் போறாங்க. அங்க ஏதாவது இரும்பு கிடைக்காதா? உலோகங்கள் கிடைக்காதா? அ கடலுக்கடியில ஏதாவது கிடைக்காதா? இந்த மாரியான தேடலுக்கு காரணம் என்னன்னா, ஒரு நூறு வருஷத்துக்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகத்து உலகத்தை நம்ம நிர்வகிக்கணும், பராமரிக்கணும், பாதுகாக்கணும் அப்படின்னா, அப்ப நமக்கு தேவையான மூலப்பொருட்கள் இந்த பூமியில இருக்குதா? பூமியில இல்லாத பட்சத்தில, நம்ம வந்து அந்த அறிவியல் தொழில்நுட்பத்தின் மூலமா வேற்று கிரகங்கள்லேருந்து நாம இங்கே கொண்டு வர முடியுமா? அல்லது வேற்று கிரகங்கள்லேருந்து எடுத்து அங்கேயே நம்ம வந்து குடியேற முடியுமா? அந்த மாரி யோசிக்கிறாங்க. அதனால அ அப்போ இந்த பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனை இல்ல. அப்ப இதுலேருந்தே தெரியுது. இது நூறு வருஷம் கழிச்சு இந்த இந்த உலகத்த இந்த இயந்திர அறிவியல் உலகை பராமரிப்பது, பாதுகாப்பது, அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வது ரொம்ப ச சொல்லவே முடியாது. அது ஒண்ணும் உறுதியா சொல்ல முடியாது. அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அது அப்போ எது ஈஸியானது அப்படின்னா, அடுத்த இந்த நீங்க வந்து அதே நேரத்தில இயற்கையோட இணைஞ்சு நீங்க குடிசையில வாழ்றீங்க அப்படின்னா, எத்தன தலைமுறைக்கு வேணாலும் உங்களுக்கு வந்து இயற்கையிலேருந்து ஒரு குடிசையை கட்டுவதற்கு உங்களுக்கு இங்க மூலப்பொருட்கள் கிடைக்கும். இயற்கையிலேருந்து மரம், செடி, கொடி இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு குடிசைய கட்டிடலாம். எத்தன தலைமுறை ஆனாலும் சரி, ஒரு லட்சம் வருஷம் ஆனாலும் சரி, இந்த பூமியில அதற்கு தேவையான மூலப்பொருட்கள் இயற்கையிலேருந்து மரங்கள்லேருந்து கிடைக்குது. தாவரங்கள்லேருந்து கிடைக்குது. ஆனா, நீங்க வந்து இப்ப இருக்கிற கான்கிரீட் கட்டடத்தெல்லாம் வந்து என்ன பண்றாங்க, இந்த பூமிய சுரண்டி தான் எடுக்குறீங்க. சுரண்டி, தோண்டி எடுத்து, தாரு எல்லாத்தையும் பூமிக்கு அடியில அ இந்த எண்ணெய் வளத்தெல்லாம் எடுத்து, அப்படி தான் இந்த உலகத்த ஓட்டிட்டு இருக்கோம். அப்படின்னா, இந்த நூறு வருஷம் கழிச்சு இப்ப இருக்கிற எல்லாத்தையும் இடிச்சுட்டு புதிய உலகத்தை உருவாக்கும். இப்ப நமக்கு எவ்வளோ தேவையோ, அதே மாரி இன்னும் நூறு வருஷத்துக்கு அப்புறம் தேவை. அவ்வளோ இது இந்த பூமியில இருக்குதா? அவ்வளோ வளங்கள் இந்த பூமியில இருக்குதா? அப்படிங்கிற கேள்விக்குறி இருக்குதுல்ல. அதனால வந்து அப்போ அது பெ மிகப்பெரிய கேள்விக்குறி தான். அப்படி இருக்கும்போது எது ஈஸியானதுன்னா, குடிசையில வாழ்றது தான். குடிசையில வாழ்றோம், இயற்கையோட இணைஞ்சு வாழ்றோம் அப்படின்னா, எவ்வளோ காலத்துக்கு வேணாலும் நீங்க இந்த இங்க இருக்கிற மரங்கள், தாவரங்கள்லேருந்து உங்களுக்கு தேவையான ஒரு குடிசை கட்டுவதற்கு தேவையான அ இலை தழைகளையோ, கம்புகளையோ, மரங்களையோ, குச்சிகளையோ உங்களால் பெற முடியும். ஆனா, இப்ப இருக்கிற மாரியான இயந்திர அறிவியல் உலகம் இருக்குல்ல, அ இத வந்து இன்னும் நூறு வருஷத்துக்கு அப்புறம் இது அதிகப்ப கொண்டு போ முடியாது. இருந்தாலும் இது ரெண்டாயிரத்து நாற்பதுல செயலிழக்க போகுது. அதுதான் நான் சொல்லிட்டு வரேன். இந்த மாதிரியான காரணங்கள்லாம் வச்சு தான், இதெல்லாம் அடுத்தடுத்த தலைமுறைக்கு பாதுகாக்க முடியாது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் அவ்வளோ கஷ்டமானது. இதெல்லாம் அடுத்தடுத்த தலைமுறைக்கு பாதுகாக்க முடியாது. இன்னும் நூறு வருஷத்துக்கு அப்புறம்லாம் இத கொண்டே போ முடியாது. இன்னும் நூறு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ உள்ளது எல்லாமே காலாவதி ஆயிடும். அப்போ புதிய உலகத்தை நாம் வந்து உருவாக்க வேண்டியிருக்கும். அப்படின்னா அதற்கான மூலப்பொருட்கள், அதற்கான உழைப்பு, அதெல்லாம் மனிதர்கள் கொடுக்க தயாரா இருப்பாங்களா?
இனிமேலாம் மனிதர்கள் அந்த மாதிரிலாம் முரட்டுத்தனமாக கடினமாலாம் உழைக்க மாட்டான். அவன் ஜாலியாக வாழணும்னு ஆசைப்படுறான். ஜாலியாக வாழ்கிறதுக்கு கப்பலோ க இந்த மாதிரி தார் ரோடோ அல்லது வந்து விண்வெளி ஆராய்ச்சியோ வேற்றுக்கிரகமோ தேவையில்ல. மனுஷங்க இருந்தால் போதும். மனுஷங்க தான், மனித உறவுகள் தான் ஜாலியாக வாழ்கிறதுக்கு. மற்றபடி டிவி, மொபைல் ஃபோன்லாம் ஜாலியாக வாழ்கிறதுக்கு தேவையில்லாத ஒன்று. அது இப்போவே அது மேலே ஒரு வெறுப்பு வந்துருச்சு. டிவி, மொபைல் ஃபோன் இல்லாமல் எப்படி ஜாலியாக இருக்கிறது அப்படிங்கிற முயற்சி இப்போ நடந்துகிட்ருக்கு. இயந்திரங்களை சார்ந்து இல்லாமல் எப்படி ஜாலியாக வாழ்கிறது, பணம் இல்லாமல் எப்படி ஜாலியாக வாழ்கிறது அப்படிங்கிற பரிசோதனை போயிட்டுருக்கு. பணம் இருந்தால் தான் ஜாலியாக வாழ முடியும், சுற்றுலா போக முடியும், வாகனங்கள் வாங்க முடியும், டிவி வாங்க முடியும், மொபைல் ஃபோன் வாங்க முடியும் அப்படின்னு இது பணக்காரர்களுக்கு சாதகமாக இருக்குது இந்த மகிழ்ச்சியாக இந்த மகிழ்ச்சி என்பது. பணம், இந்த இயந்திரங்கள், இந்த கண்டுபிடிப்புகள், மொபைல் ஃபோன் இதெல்லாம் வந்து பணக்க பணம் இருப்பவர்களுக்கான ஒரு ம மகிழ்ச்சி. அப்போது ஒரு தரப்பினர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு பெரிய தரப்பினர் வந்து இந்த உலகம் முழுக்க பணம் இல்லாமல் எப்படி மகிழ்ச்சியாக வாழ்வது, அதற்கு என்ன தேவை? மனித உறவுகள் தேவை. பேசுறது நேரடியாக. டிவி பார்க்குறதுக்கு தான் எனக்கு, டிவி வாங்குறதுக்கு தான் மொபைல் ஃபோன், அதாவது காசு வேணும். மொபைல் ஃபோன் வாங்குறதுக்கு தான் பணம் தேவை. நான் மனுஷன் அப்போ மொபைல் ஃபோன் பார்த்தா நான் நல்லா பார்த்து காமெடியெலாம் பார்த்து சிரிப்பேன், பொழுதுபோக்குவேன். அப்போ என்னால் எனக்கு அதை வாங்குறதுக்கு பணம் இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, மனிதர்களை நேரடியாக என்னை போல், அப்போ என்னை போல் ஏழை ஏழ் பணம் இல்லாதவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து நான் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜோக் அடிக்கிறது, வாங்க சுற்றி போகலாம், எங்கேயாவது ஊர் சுற்றலாம், ஊர் சுற்றலாம், ஜோக் அடிக்கலாம், நீ உன் கதையை சொல்லு, நான் என் கதையை சொல்கிறேன், என் அனுபவத்தை சொல்கிறேன், உன் அனுபவத்தை சொல்லு, காதலிக்கலாம், விளையாடலாம், ஆடலாம், பாடலாம். இதுக்கெல்லாம் பணம் தேவையில்ல. விளையாடுறதுக்கு, ஆடுறதுக்கு விளையாடுறதுக்கு பணம் தேவைன்னா பந்து பால் எல்லாம் வாங்குறதுக்கு பணம் வேண்டாமா? அது இல்லாமல் எப்படி விளையாடுறது? இப்போ நம்ம முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி விளையாண்டோம்ல, அது மாதிரி அது இல்லாமல் எப்படி விளையாடுறது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க. பணம் இல்லாமல் எப்படி மகிழ்ச்சியாக வாழ்வது என்கிற பரிசோதனையில் இனிவரும் தலைமுறையினர் ஈடுபடுவார்கள். அப்போ அதில் வந்து ஆரோக்கியம் இருக்குது. பணம் இல்லாமல் நீ மனித உறவுகள், மனிதர்களை சார்ந்து கூட்டமாக, கும்பலாக, நண்பர்களோடு காதல் அப்படி இப்படின்னு சுற்றி ஊர் சுற்றிக்கிட்டு விளையாடிட்டு ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு கதை சொல்லிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இப்படி ச இப்படி ஒரு வா ஒரு வா சந்தோஷமாக வாழ்வதற்கான ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, இது வந்து ரொம்ப ஆரோக்கியமானது. நோய் வராது, மனிதர்கள் மீது அன்பு பாசம் நல்லாயிருக்கும், ரொம்ப ஆரோக்கியமாக அற்புதமான ஒரு இது. அதுவே டிவியெல்லாம் பார்த்தா கண்ணு கெட்டு போயிடும், தனிமையில் தான் இருக்கணும். அதனால் இப்படித்தான் இனிமேல் வர காலங்களில் மாற்றம் வரப்போகிறது என நான் சொல்லுகிறேன்.